அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் இல்லறவியலில் பிறர்மனை நயவாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் முற்பிறவியில் தன் வலிமையினால் பிறர் மனைவியிடம் சென்றவருக்கு இப்பிறவியில் பேடியாகி ஆடி உண்பார் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். பலரும் அறியும்படியாக திருமணத்திற்கு சான்றோர் வாயிலாக நாள் கேட்டு மனைப்பறையெல்லாம் முழங்க திருமணம் செய்து கொண்டு மென்மையான இயல்புடையவளை தன் பாதுகாப்பிலேயே தன்பால் விருப்பம் கொண்டு தன் இல்லத்தில் இருக்கும் பொழுது அவளை விட்டுவிட்டு மற்றொருவன் மனைவியிடத்தில் செல்வது எதற்காக என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள் சமண முனிவர்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 86. பல்லார் அறிய பறை அறைந்து நாள் கேட்டு கல்யாணம் செய்து கடி புக்க மெல்லியல் காதல் மனையாளும் இல்லாளா என்னொருவன் ஏதில் மனையாளை நோக்கு. தன் மனைவி இல்லத்தில் இருக்க ஒருவன் அயலார் மனைவியை கருதுவது ஏன் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.